நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். விருச்சிகராசிக்காரங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுசம் நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள்ங்க, கேட்டை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இந்த விருச்சிக ராசியில இருக்கு. உங்க ராசி அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவானுங்க. விருச்சிக ராசிக்காரங்க எப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வேக வேகமா செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல மன தைரியம் கொண்டவங்களா இருப்பாங்க, தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். எதுக்கும் அஞ்ச மாட்டாங்க. அடுத்தவங்களை அதிகாரம் பண்ண முடியாது, இவங்களை அதிகாரத்தால இவங்க கிட்ட ஒரு விஷயத்த சாதிக்கவே முடியாதுங்க. அன்பால மட்டும்தான் சாதிக்க முடியும். இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க.
உங்கள் ராசியை ஏழாம் இடத்துல இருந்து குரு பகவான் பார்க்குறாருன்னு சிறப்பான விஷயம், ஆனால் சூப்பரான விஷயம், பணவரவு கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் உங்கள் ராசியாதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில சில தடைகள் உங்களுக்கு இருக்குங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் விபத்துக்காரகன், அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ பசங்களாக இருக்கிற பட்சத்தில் டூ வீலரில் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்மெட் போட்டுக்கிறது, காரில் போகும்போது சீட் பெல்ட் போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கழுத்து எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியான தனஸ்தானாதிபதியான குரு ஏழாம் இடத்துல இருக்காருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. அப்போ இப்போ உங்களுக்கு நல்ல பணவரவு, ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறனால உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக பணவரவு, உங்கள் குடும்பத்தின் மூலியமாக பணவரவு. பணவரவை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயங்கள் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் கிடையாது. பணவரவு நல்லா இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும்னா வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கொஞ்சம் என்னங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். அடுத்து மூன்றாம் இடம், மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா மூன்றாம் அதிபதி போயிட்டு உங்களுக்கு நான்காம் இடத்த வக்ரமாகி இருக்காரு. இது வந்து உங்களோட முயற்சிக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு நடக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் இருக்கும். ஆனால் குருவோட பார்வை முயற்சி ஸ்தானத்தை படுறதுனால திடீர்னு அந்த முயற்சிக்கான பலன்கள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுதுங்க. அடுத்து நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல வக்ரமாயி ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஒரு மாச காலம் ஒத்தி போடுங்க. ஆனால் ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்களும் இந்த துறையில் இருக்கிறவங்க இந்த மாசத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்க தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல ராகு இருக்காருங்க. அஞ்சாம் இடத்த புதன் பாக்குறாரு, சூரியன் அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. இது சூப்பரான அமைப்புங்க. உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்க உங்க குழந்தைகளுக்கு, விருச்சிகராசிக்கார குழந்தைகளுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி அஞ்சுல ராகு இருக்காரு. உங்க குழந்தைங்க படிப்பு ரீதியா வெளிநாடு போகணுங்க, இல்லை குழந்தை உத்தியோகத்துல இருக்குங்க, அதுல வந்து உத்தியோக ரீதியா ரொம்ப நாளா ஆன்சைட் போகணும், வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருக்காங்க. கட்டாயம் இப்போ அந்த பாக்கியம் வந்து கிடைக்குங்க. நீங்களே வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருப்பாருங்க. அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக நான் காத்துட்டு இருக்கேங்க, கட்டாயம் உங்களுக்கு உத்தியோக ரீதியாக ஒரு இடம் மாறுதல் கிடைக்க ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து ஆறாம் இடம், ஆறாம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்காருங்க. இதுவும் நல்ல அமைப்புங்க. ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கிறது உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்குங்க. ஆனா உத்தியோகத்துல இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் ரொம்ப சின்சியரா இருங்க.
உங்களோட காரியத்தை அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. அந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவா இருங்க. ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட பார்வை வந்து செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் உங்களோட ஆறாம் இடத்துல படுதுங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர், நீண்ட நாளாக ஒரு டிரான்ஸ்ஃபர் இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குங்க, அது இப்போ உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்காருங்க. அந்த உங்களுக்கு ஏழாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரனுங்க. அவங்க பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறார். உங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப நாளாக டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இருக்குங்க. மனைவியோட சேர்ந்து நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறது என்னதான் பயண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ ரீதியாக ஒரு செலவு பண்ணுங்கிற மாதிரியான அமைப்புங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி ப்ளஸ் உங்களுக்கு லாபாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ திடீர் பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல அந்த ஒரு மாதத்தோட தொடக்கத்தில் இருக்காருங்க. இதுவும் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிற விஷயத்த காட்டுது. அடுத்து பத்தாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று மாதத்துல பதினஞ்சு நாள் வரைக்கும் இருக்காரு. கூட உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியான புதனும் சேர்ந்திருக்கார். அப்ப இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்திருக்கிறது. அதுவும் பா மாதத்தோட பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு லாபாதிபதியான புதன் ஆட்சி உச்சம் பெறுறது. அப்ப தொழிலில் இவ்வளோ நாள் வரைக்கும் பெரிய சுணக்கத்துல இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில ஒரு நல்ல லாபம் வர்றதுக்கான அமைப்பு. புதுசா இன்னொரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறவங்களுக்கு உங்க ஜாதகத்துல அந்த பாக்கியம் இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த சமயம் உங்களுக்கு சூப்பரா தொழில் தொடங்குறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிரன் கேது இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம புதன் வந்துருவாரு. உங்கள் லாபஸ்தானாதிபதி பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் வந்துடுறாரு. உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு வந்துடுறாருங்க. இது மிகச்சிறந்த அமைப்புங்க. பணம் பல வகைகள்ல வரும். ஆனா அங்க கேது இருந்துட்டு அதுல சில தடைகளை கொடுக்குறார். அப்ப பண வரவு நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், எல்லாமே சூப்பரா இருக்கு. அந்த சிறு தடையை நீக்கிறதுக்கு நீங்க விநாயகர் வழிபாடு பண்றதும் கொள்ளு தானம் நீங்க வந்து பண்றதும் உங்களுக்கு நல்ல பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்ங்க. பன்னிரெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற போகிறார். அப்ப நிறைய விரைய செலவுகள் வரப்போகுதுங்க. அப்ப நீங்க தங்கமா வாங்கிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி சுப விரயங்களாக மாற்றிக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியையும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடன் பணிபுரிவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதும், குடும்பத்தில் எல்லா விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து செய்கிறதும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு கஷ்டத்தையும் நீக்கி பாசிட்டிவாக கொடுக்குங்க. அதே படிக்கக்கூடிய மாணவர்கள் சரஸ்வதி தாயார் வழிபாடு பண்ணுறதும், குடும்பம் ஒற்றுமை நல்லா இருக்கிறதுக்காக வந்து விநாயகர் வழிபாடு பண்ணுறதும், கொள்ளு தானமும் இந்த மாதம் உங்களுக்கு மிகச் சிறந்த மாதமாக இருக்கும் இந்த viruchigam rasi நேயர்களுக்கு. நம்ம இது வரைக்கும் பார்த்ததையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரொடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.